வணக்கம். இந்த பதிவில் மேசம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமானது ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவானது தான் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு முறையும் நான் பலன்கள் பதிவு செய்யும் போதும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் தயவு செஞ்சு ராசி பலன்களை சொல்லப்படக்கூடிய பலன்கள் மட்டும்தான் நடக்கும், அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்து முதல்ல வெளியே வந்துடுங்க. ஒரு பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ அதை ராசி பலன் அப்படிங்கிறது பேசிக்காக எடுத்து கொடுக்கும். உங்களுடைய சுயஜாதக பலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக அதை ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த கோடியில் குட்டி கொடுக்கும், அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்க போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்வரூபம் எடுக்க போகிறீங்க, ஜாக்பாட் அடிக்க போகுது, அதிர்ஷ்டம் அழைக்குது, ஸோ இது மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ராசி பலனை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஒருத்தர் வந்து கோடீஸ்வரர் ஆவாங்க, அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். உங்களுடைய ஆசைகளை தூண்டி உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். பட் அதுக்காக இந்த மாதிரி ஓவர் பில்டப் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் ஏமாற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு பலன்கள் சொல்கிற போகிறதுல உள்ள ப்ளஸ்ஸான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருக்குன்னு அர்த்தம். அதே பலன் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா, அதாவது ராசி பலனில் ஒரு பலன் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லப்படுது, உங்களுக்கு அது நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா ஜாதகத்தில் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ ராசி பலனில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உங்களுக்கு குரு பெயர்ச்சி இந்த வாட்டி பலன் கொடுக்க போகுதுன்னு வைங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான தசாபுத்தி நடக்குதுன்னா அதே வீடு சம்பந்தமாக பாசிட்டிவான பலன்களும், அதே வீடு சம்பந்தமான நெகட்டிவான ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னு வைங்க, அப்போ நெகட்டிவான பலன்களும் கிடைக்கும். ஸோ எந்த வகையில் பலன்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் குரு பெயர்ச்சி தீர்மானிக்குமே தவிர, ஏன்னா குரு மட்டுமே ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் வழிநடத்த போகிறது கிடையாது. உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் ரொம்ப முக்கியம், தசாபுத்தி ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது எல்லாத்தையும் வச்சு தான் ஃபைனல் அவுட்புட். ஸோ குரு பகவானுடைய ஒரு இருப்பு அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல வந்து உட்கார போகுது, ஆறாம் இடத்தை பார்க்க போகுது, எட்டாம் இடத்தை பார்க்க போகுது, 10ஆம் இடத்தை பார்க்க போகுது. ஸோ இதில் ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறார், எட்டாம் இடத்தை ஆல்ரெடி சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஸோ இதில் 10ஆம் இடம் மட்டும்தான் முழுமையாக குரு பகவானுடைய ஒரு கண்ட்ரோலில் போய் கனெக்ட் ஆகுது. இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அமரக்கூடிய ஒரு நிலை. ஸோ குரு பகவான் அமரும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பலன்களை வந்து கொடுக்க முடியாது, பேசிக்கான பலன்கள் தான் கொடுக்க முடியும். ஏன்னா குருவினுடைய இருப்பை விட குருவினுடைய பார்வைக்கு தான் பலம் அதிகம். ஸோ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் வந்து அமர்வதால் இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுது உங்களுக்கு ஜாதகத்தில் பாசிட்டிவான தசாபுத்தி அமைப்புகள் கனெக்ட் ஆகும் பொழுது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேச்சை பிறர் மதிக்கும் காலமாக இருக்கும். மிக முக்கியமாக இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா பணவரவு உங்களுக்கு எப்படி நல்லபடியாக வந்துடும். ஸோ தேவைக்கு தகுந்த அளவில் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும் அமைப்பு வலுப்பெறுகிறது. உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கோ ஏதேனும் சுபகாரிய தடை அல்லது தாமதம் இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது இந்த நேரத்தில் சரியான வழிபாடு பரிகாரம் செய்து கொள்வது மூலியமாக தடையை விலக்கி சுப நிகழ்வை நல்லபடியாக நடத்தி கொள்ள முடியும். ஸோ சுபகாரியம் அப்படிங்கிறதுல திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், சொத்து சேர்த்தல் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேரும். சரி, அடுத்ததாக குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்க போறார். அந்த இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பாசிட்டிவான அமைப்பும் கேது பகவானுடைய கெடுதல் தரும் அமைப்பும் கனெக்ட் ஆகும் பொழுது ஜாதகத்துல முழுக்க முழுக்க நல்ல பலன்களை மட்டுமே தரக்கூடிய தசாபுத்தி அமைப்பு நடப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உழைப்பு அதிகமாகும். ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், நல்ல வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு கிடைக்கும். ஸோ உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம், சம்பளம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இன்கேஸ் நெகட்டிவான தசாபுத்தி நடப்புல இருந்துச்சு அப்படின்னா கடன் அல்லது நோய் தரக்கூடிய அமைப்பு வந்து அதிகமாக இருக்கின்றது. ஸோ வந்து ஏற்கனவே இருக்கிற கடனை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். உடல் நோய்க்கும் அப்படித்தான். ஸோ இதில் வந்து என்னங்க பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பழமையான கோவில்களுக்கு சென்று உழவார பணி செய்து கொள்வது மூலியமாக இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அதே சமயம் உங்களுடைய உழைப்புக்கான பலன் குறைவாக தான் கிடைக்கும். அதாவது முன்னாடி சொன்னது என்னன்னா அதிகமாக கிடைக்கும். எப்போ உங்களுடைய ஜாதகத்துல பாசிட்டிவான தசாபுத்தி நடப்புல இருக்குதுன்னா. நெகட்டிவான தசாபுத்தி நடப்புல இருந்ததுன்னா என்ன பண்ணாலுமே ரிசல்ட் அங்கே வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லோவாக இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு நிலை என்பது கடைசி நேரத்தில் கொஞ்சமாவது கொடுக்கும். அதாவது நீங்கள் 100 ரூபாய்க்கு உழைக்கிறீங்கன்னா ஒரு 50 ரூபா 40 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். ஆனால் அந்த 100 ரூபாய்க்கு உழைக்கிறதுக்குள்ள உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சலிச்சு எடுத்தும். அந்த மாதிரி தான் பண்ணும். ஏதாவது நெகட்டிவான தசாபுத்தி நடப்பில் இருந்தால். சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. ஸோ இதில் பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி நடப்பில் இருந்துச்சு அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்குது. அதிர்ஷ்டத்தினுடைய அளவு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல பாசிட்டிவான தசாபுத்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ அதனால அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டோம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அந்த அதிர்ஷ்டத்தின் அளவும் அந்த அதிர்ஷ்டம் எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் சரிங்களா உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவான தசாபுத்தி அமைப்பு தான் இருக்குது. இன்கேஸ் நெகட்டிவான தசாபுத்தி இருக்குன்னு வைங்க, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நீங்க சுத்தமா மறந்துடலாம். அதுக்கு பதிலாக திடீர் விபத்து, பெரிய அளவு கடன், எதிர்பார்க்காத அவமானம், இது போன்ற கடினமான அமைப்புகளை கொடுக்கும். ஸோ இதுக்கும் வந்து பயந்துடாதீங்க. ரொம்ப பெருசாக கொடுத்துருமோ, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத அளவு கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் சுயஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான தசாபுத்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மட்டும்தான் கொஞ்சமாக கொடுக்குமா, பரவாயில்ல அப்படிங்கிற கேட்டகரியில் கொடுக்குமா, தாங்க முடியாத அளவுக்கு கொடுக்குமா அப்படிங்கிறது. சரி, அதே சமயம் தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் வைக்கவும்.
ப்ளஸ் இதில் பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி இருந்துச்சுன்னா கூடுதலாக என்ன ஒரு சிறப்புனா வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் உயரும். அதே சமயம் இதுல நெகட்டிவான தசாபுத்தி இருக்குன்னு வைக்க, இங்க வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் உயரும் பொழுது வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ பிரச்சனை அப்படிங்கிற வரக்கூடிய அமைப்பும் உண்டு. ஸோ பாசிட்டிவான தசாபுத்திகள் நடப்பிருக்கும் பொழுது வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சுற்றுலாக்காகவோ ஏதேனும் ஒரு விஷயத்துல போயிட்டு வரீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இதே நெகட்டிவான தசாபுத்தி இருக்குது அப்படின்னா இதே விஷயங்கள் கிடைக்கும், ஆனா போயிட்டு கஷ்டப்படுத்தும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெளிநாட்டுக்கு வந்ததே இருக்கிற கஷ்டத்தை வந்து சரி பண்றதுக்காக தான். ஆனா இங்க வந்து தான் ரொம்ப மோசமா கஷ்டப்படுறேன், எப்படா வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு அதாவது இந்தியாவுக்கு போகணும் போல இருக்குது, அவ்வளோ பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இது என்னன்னா நெகட்டிவான தசாபுத்திகள் இருக்கும் பொழுது இது மாதிரியான வெளிநாடு யோகங்கள் கூட பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அடுத்ததா வந்து அதாவது குரு பகவானுடைய பார்வை பலம் எந்த விதமான ஒரு கெடுதல் தன்மையும் இல்லாத விதத்துல 10ஆம் இடத்துல விழுவுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையில் இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நிலை. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். தந்தையின் மூலமாக அடுத்த கட்ட உயர்வு நோக்கி செல்ல முடியும். பூர்வீகம் விட்டு வேறு இடத்தில் உள்ளவர்களுக்கு மிக நல்ல யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பல நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். வீட்டில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வைத்து வழிபாடு செய்து கொள்வது மூலமாக மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை உணரக்கூடிய காலகட்டம். திருமண வாழ்வில் பிரிவினை தந்திருக்கும் நிலையில் புதிய நபரின் வருகையால் இன்னொரு திருமணம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் உறவுகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கேட்டு மனமகிழ்ச்சி அடைய முடியும். உங்களுடைய புகழும் சந்தோஷமும் மிக அதிகமாக இருக்கும் காலம். இப்ப சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான தசாபுத்தி உங்களுக்கு நடப்பில் இருந்தால். இப்ப இதே நெகட்டிவான ஒரு தசாபுத்தி இருக்குதுன்னு வைங்க, தொழில் முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு முன்னாடி சொன்னேன், ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். தந்தையின் மூலமாக ஓரளவுக்கு சப்போர்ட் தான் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே அதிகமா கிடைக்காம கம்மியா கிடைக்கும். ஆனா கண்டிப்பா நெகட்டிவா போகாது. இதுல ஏன் அப்படின்னா கேது பகவானுடைய தொடர்போ சனி பகவானுடைய தொடர்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகல, சரிங்களா? இன்கேஸ் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு தசாபுத்தி நடப்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட வகையில குரு பகவானுடைய பார்வை பலம் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாமல் போகும். ஸோ உங்களுக்கு மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு விலகுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ப்ளஸ். ஸோ இந்த ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ப்ளஸ்ஸாக கிடைக்குமா, அல்லது ப்ளஸ் கிடைக்கிற மாதிரி காமிச்சு மைனஸ் பண்ணிடுமா, அல்லது ப்ளஸ்ஸே உங்களுக்கு காமிக்காதா அப்படிங்கிற எல்லாமே எதை தீர்மானிக்க போகுது அப்படின்னா உங்களுடைய முழு சுய ஜாதகம்தான். ஸோ அதனால தயவு செஞ்சு ராசி பலனில் இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ பெரிய யோகம் அள்ளி கொடுக்க போகுது, அப்படியே வந்து கோடீஸ்வரர்களாக போறீங்க, விபரீத ராஜயோகம், ராஜயோகம், மகா தன யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ராசி பலனை மட்டுமே வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முடிவு லைஃப்ல எடுக்க போறீங்க, ராசி பலன்லாம் சொல்லிட்டாங்க, அதை வச்சு பேஸ் பண்ணி முடிவு எடுக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய சுயஜாதகத்தை ஆலோசனை பண்ணி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் வைக்கக்கூடிய வேண்டுகோள். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை இருக்கும்.